கிறிஸ்துவில் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய அனுதின உணவிற்காக கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை எரேமியா பதிமூன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். நீங்கள் செவி கொடுத்து கேளுங்கள், மேட்டிமையாய் இராதேயுங்கள், கர்த்தர் விளம்பினார். அன்பானவர்களே, நீங்கள் செவி கொடுத்து கேளுங்கள், மேட்டிமையாய் இராதிருங்கள், மேட்டுமையா இருக்காதீங்க என்று கர்த்தர் சொன்னார் அப்படின்னு எரேமியா எழுதுறார். சரி, இதில் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, மேட்டுமையாக இருந்ததினாலே இஸ்ராயலின் மக்களுடைய வழித்தடங்கள் எப்படி இருந்தது என்பது நம்ம வேதத்தை வாசித்து பார்த்தா தெரியும். சுருக்கமாக ஒரு பத்து வார்த்தையில் சொல்கிறேன். அவர்களுடைய அழிவுக்கு காரணமே மேட்டிமை தான் அப்படிங்கிறது நிறையா விஷயங்கள்லாம் நம்ம பார்க்க முடியும். அப்போ நமக்கு அதை தான் சொல்கிறார். அந்த விழுதலுக்கு முன்பானது மனமேட்டிமை அப்படின்னு பைபிளில் ஒரு வசனம் இருக்குது. இங்கே கடவுள் சொல்கிறார், எரேமியாவை கொண்டு சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, இஸ்ரேல் ஜனங்களை பார்த்து நீங்கள் மேட்டுமையாக இருக்காதீங்க, உங்களுக்கான அழிவு வந்துடும், நீங்கள் இதை கேளுங்க அப்படிங்கிறார். என்ன கடவுளே சொன்னார்னு தான் சொல்கிறார். அன்பானவர்களே, நம்மை பார்த்து கடவுள் சொல்லுகிற வார்த்தை என்னன்னா, நான் எரேமியா கிடையாது, இருந்தாலும் என் மூலியமாக கர்த்தர் வந்து இந்த வார்த்தையை சொல்லணும் அப்படிங்கிறதுனால நான் சொல்கிறேன். என்னன்னா, இதை கேளுங்க, மேட்டுமையாக இருக்காதீங்க. நிறையா விஷயங்களை நாம் தோற்று போகிறதுக்கு காரணமே என்ன தெரியுமா? மேட்டிமை தான். எனக்கு எல்லாம் தெரியும், நான் எல்லாத்தையும் செஞ்சிருவேன் அப்படின்னு மேட்டிமை இருக்கு பாருங்க, அந்த கர்வம்னு சொல்லுவாங்க. இந்த கர்வம் நம்மளை அழிச்சிரும். ஏன் வந்து தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான்னு ஆண்டவர் சொல்கிறார் அப்படின்னா, தாழ்மை வந்து மற்றவர்கள் நம் மீது அன்பு செலுத்துவதற்கு ஒரு வழியாக இருக்கும். தாழ்மை வந்து மற்றவர்கள் நமக்கு உதவி செய்வதற்கு ஒரு வழியாக இருக்கும். தாழ்மை வந்து மற்றவர்கள் நம் மீது கருணை காட்டுவதற்கு ஒரு வழியாக இருக்கும். ஏன்னா நம்ம ரொம்ப தாழ்மையாக இருக்கிறோம். அவங்க வந்து அவர் எல்லா விஷயத்துலையுமே தன்னை தாழ்த்தி கரெக்டாக வந்து தன்னை நம்ம இடத்துல எப்படி கேட்கணுமோ எப்படி அணுகணுமோ அந்த மாதிரி அணுகுமுறையில் இருக்கிறாரு. அதனால் அவருக்கு நாம் உதவி செய்யணும், அவருக்கு நம்ம நல்ல அறிவுரை சொல்லணும், அவருடைய வாழ்க்கைக்கு நாம் உதவி செய்யணும்னு மக்கள் நம்மை சார்ந்திருக்கிறவர்களே நம் மீது அன்பு கூறுகிற அளவுக்கு இருக்கும் தாழ்மை. ஆனால் மேட்டிமை அப்படி அல்ல.
நம்மளை பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்கன்னா, என்ன இப்படி தெரிகிறான் இவன், ஏன் இவ்வளோ மனமேட்டுமையோடு இருக்கிறான், எதை சொன்னாலும் இவன் கேட்க மாட்டேங்கிறானே, அவன் சொல்கிறது தான் சரின்னு சொல்லி போராடுறானே, எதையுமே கேட்க மாட்டேங்கிறான், இவனுக்கு போய் புத்தி சொல்கிறீங்க, ஈனனுக்கு ஏன் புத்தி சொல்கிறீங்க, இவனுக்கு ஏன் உதவி பண்ணுறீங்க, அவனை வந்து நம்மோட சேர்த்தாதீங்கன்னு சொல்லி நம்மை வெறுத்து தள்ளுவதற்கு முக்கிய காரணமாக இருக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா மனமேட்டிமை தான். அன்பானவர்களே, அடுத்தவர்களுடைய அன்பை சம்பாதிக்கணும் அப்படின்னா இந்த மனமேட்டிமை நம்மிடத்திலிருந்து எடுத்தெறியப்படணும். தயவு செய்து உங்களுக்குள்ளே கர்வம், உங்களுக்குள்ளே மனமேட்டிமை, நான் தான் பெரியவன், என்னை தவிர யாரும் பெரியவங்க இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ளே இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு இன்னைக்கு அதை களைந்து போடுங்க. கர்த்தர் சொல்கிறார் என்னன்னு, மனமேட்டிமையாக இராதீங்க, தாழ்மையாக இருங்க. இந்த உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்ன தெரியுமா? இந்த உலகத்தை ஜெயிக்கிற விதம் தாழ்மை. இயேசு கிறிஸ்து அநேக இடத்துல தாழ்மையாகவே இருந்ததுனால தான் இந்த உலகத்தை ஜெயிச்சு உலகத்தின் பெரும்பகுதி அவர் அவரை பாராட்டுகிற மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க, அவரை பின்பற்றுகிற மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த உலகம் முழுசுமே எல்லா நாட்டிலையும் சரி, எல்லா தேசத்திலையும் சரி இயேசு கிறிஸ்துவை உயர்த்தி பிடிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? அவருடைய தாழ்மை தான். அன்பானவர்களே, மேட்டிமையாக இராதிருங்கள். நிச்சயமாகவே இந்த உலகத்தை ஜெயிக்க உங்களால் முடியும். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. நாங்கள் மனமேட்டிமையாய் தலைக்கணத்தோடு இருப்போமேயானால் நாங்கள் இன்றைக்கு அதிலிருந்து நாங்கள் எங்களை விடுவித்துக் கொள்ளுகிறோம். மனமேட்டிமையையும் எங்கள் தலை கணத்தையும் இப்பொழுது எங்களை விட்டு நீங்கும்படியாக நாங்கள் முழுமையாய் எங்களை உம்மிடத்தில் ஒப்படைக்கிறோம். நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். நீர் எங்களோடு கூட பயணிக்க வேண்டுமாய் செபிக்கிறோம். நாங்களும் உம்மை போலவே இந்த உலகத்தில் வாழ்ந்து உண்மையாய் இருக்க, தாழ்மையாய் இருக்க நீர் எங்களுக்கு கற்றுத்தாரும். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.